இருக்கேன்.
துண்டு மட்டும் அள்ளி போகிற போலாம்.
பூரா பொடி மீன் நல்லா
பொடி மீனை திரும்ப உள்ளதுக்கு போட்டுருவீங்களா?
கொண்டு போய்
ஆமாம், வளர்ந்த பின்னால் சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை குழம்பு வச்சு திருப்பி கொண்டு கொட்டிடலாங்க.
ஆமாங்க, சின்ன மீன் சாப்பிட்டா மரியாதை கிடையாது.
சின்ன மீன் பூரா திருப்பி பழைய ரிட்டர்ன் கொண்டு கொட்டிட வேண்டியதுதான்.
ஆ,
குழம்புல வந்த பின்னாடி
வெந்த பின்னாடி தூக்கி போட்டுருவீங்களா?
சின்ன மீனை பூரா கொண்டு வந்து பழைய இது அங்கேயே போட்டுருவாங்க கம்மாய்க்குள்ளேயே.
ஆனால் உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த உண்மை இதாங்க நீங்கள் பேசினது.
ஆமாம், அது வந்து பழைய வெடி உற்பத்தி ஆகிக்கிறேன்.
ஆ,
வேக விட்டு குழம்புல வேக விட்டு திருப்பி கொண்டு உள்ளே கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க.
தலையை மட்டும் வெட்டிட்டு போட்டுருவீங்களா?
அந்த தலையை எடுக்க குடல் எடுக்கக்கூடாது, உயிரோடு இருக்கணும். தலையை மட்டும் வெட்டுறேன்.
ஆ, திரும்ப தலையாயிரம்.
தலையை வெட்டிவிட்டு திருப்பி அதான் தலையாயிரும். குடல் இருக்குல்ல, பழைய வீடு அதான் தலையாயிரும்.
ஆ ஆ,
அப்படியே உள்ளே போட்டோம்னா இங்கே பழைய வீடு பொழைச்சிக்கிறேன்.
பரவாயில்ல.
அந்த மாதிரி மீன் இது. புல்வெட்டி குளத்தில் வர மீன்.
ஆனால் நீங்கள் பேசுகிற விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் மீனவனாக இருக்க முடியாது,
அந்த மாதிரி மீனுங்க இது.
மூணாம் கிளாஸ் மாணவனாக இருக்க முடியும் போல இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி மீன் இது. நீ இந்த பக்கம் வந்துப்பா,
ஏய் வாடா.
நீ கூட வா.
நானே யூடியூப் சேனல் வச்சிருக்கேன்.
தூக்கிடு. அடி வச்சிக்க மாட்டேன் வேறு. தப்பு பாருங்க,
ம்,
பக்கத்தில் அரியோட அப்படிங்க. இப்போ போகிறோம் அவருக்கு நேரம்.
அடி ஒட்டிக்கிட்டே தவுது ஒரே
தவ்வுது, ஏ தவ்வு தவ்வு கம்மா மீன் தவ்வு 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 தவ்வு.
அம்மா மீன்
ஏய் கல்லு கல்லு கல்லு. தூக்கு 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 தூக்கு. ஏய் மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு மாட்டிக்கிச்சு.
அடடா அடடாடடா, சிறப்பாக இருக்கே.
எப்படி இப்போ எப்படி இருக்க?
பெருசு மாட்டேங்குது.
இப்போ தான் மாட்டிருக்கேன் நல்லா.
அடடா.
இன்ஸ்டா பேஜ் வச்சுருக்கேன் நான்.
ஆ இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, எல்லாத்துலேயும் வந்துடுங்க.
ஆ
இந்த அண்ணனுக்கு அனுப்பி விட்றேன் பாருங்கள், அவன் நம்பர் என்கிட்ட இருக்குது.
அவர் நம்ம
ம்.
ஏங்க
ஏண்ணே ஏதாவது சங்கு இங்கெல்லாம் கிடைக்கும் போல இருக்கு.
அப்படியா? சங்கலாம் இல்லை, கப்பு கப்பு. ஏ வாங்கப்பா, காக்கட்டு வாங்க.
எல்லாத்தையும் காக்கு எடுப்போம்.
இப்படி ஒரே வாங்க. தவுது வர போகிறேன்.
தவி திரும்ப குளத்துக்கே போகுது.
ஆமாம், குளத்துக்கே போயிடுறேன். பழையபடி இருப்பானுக்கே போயிடுறேன், அங்கேயே போயிடுறேன்.
எங்கே போயிருமா?
அவன் விட மாட்டோம்ல.
அடாடாடாடா, நீங்கள் எப்படி விடுவீங்க?
அது எங்கேருந்து வந்துச்சே பழையபடி அங்கேயே போயிடுறேன்.
இங்கே வார். அப்படின்னா டெய்லி மீன் பிடிச்சி விளாட்லாம் போல இருக்கு.
மீன் பிடிச்சி நம்ம விளாட்லாம்,
இல்லை பழகலாமா? விளாட்லாம்.
விளாட்லாங்க.
ம்.
மீன் பிடிச்சி விளாட்லாங்க.
அடாடா. சரி, அப்போ குழம்பு வச்சுட்டு கொடுங்க.
ஆமாம், குழம்பு வச்சு
குழம்பு
அப்படி.
ஏன் 7-8 கிலோ வருமா? கூட வருமா இருக்கும்.
ஆ வரேன்
எத்தனை கிலோ வரும்?
8 கிலோ வரும், 9 கிலோ வரும்.
10 கிலோ வருங்க.
வரேன் போகிறேன். பெருமீன் தான் நல்லா இருக்கேன்.
வாடா, நான் துண்டை மட்டும் அள்ளி போகிறேன் போலாம்.
பூரா பொடி மீன் நல்லா
பொடி மீனை திரும்ப உள்ளதுக்கு போட்டுருவீங்களா?
கொண்டு போய்
ஆமாம், வளர்ந்த பின்னா சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை குழம்பு வச்சு திருப்பி கொண்டு கொட்டிடலாங்க.
ஆமாங்க, சின்ன மீன் சாப்பிட்டா மரியாதை கிடையாது.
ஆ சின்ன மீனை பூரா திருப்பி பழைய ரிட்டர்ன் கொண்டு கொட்டிட வேண்டியதுதான்.
ஆ,
குழம்புல வந்த பின்னாடி
வெந்த பின்னாடி தூக்கி போட்டுருவீங்களா?
ஆ சின்ன மீனை பூரா கொண்டு வந்து பழைய இது அங்கேயே போட்டுருவாங்க கம்மாய்க்குள்ளேயே.
ஆனால் உலகத்தில் ஒரு மிகச்சிறந்த உண்மை இதாங்க நீங்கள் பேசினதை.
ஆமாம், அது வந்து பழைய வீடு உற்பத்தி ஆகிக்கிறேன்.
ஆ,
வேக விட்டு குழம்புல வேக விட்டு திருப்பி கொண்டு உள்ளே கொட்டிட்டோம்னு வச்சுக்கோங்க.
தலையை மட்டும் வெட்டிட்டு போட்டுருவீங்களா?
இந்த தலையை எடுக்க குடல் எடுக்கக்கூடாது, உயிரோடு இருக்கணும். தலையை மட்டும் வெட்டுறேன்.
ஆ, திரும்ப தலையாயிரம்.
தலையை வெட்டிவிட்டு நான் திருப்பி அதான் தலையாயிரும். குடல் இருக்குல்ல, பழைய வீடு அதான் தலையாயிரும்.
ஆ ஆ,
அப்படியே உள்ளே போட்டோம்னா இங்கே பழைய வீடு பொழைச்சிக்கிறேன்.
பரவாயில்ல.
அந்த மாதிரி மீன் இது புல்வெட்டி குளத்தில் வர
ஆனால் நீங்கள் பேசுகிற விஷயத்தை பார்க்கும்போது நீங்கள் மீனவனாக இருக்க முடியாது.
அந்த மாதிரி மீனுங்க இது.
3ஆம் கிளாஸ் மாணவனாக இருக்க முடியும் போல இருக்கு.
ஆமாம், அந்த மாதிரி மீன் இது.
ம்.
புல்வெட்டி குளத்தில் வளர்கிற மீன் வந்து தலையை வெட்டிட்டு போனாலும் பழைய வீடு தலை வந்துடும்.
ஆ, சரிண்ணா, உங்கள் நேரத்தை ஒதுக்கி ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
ஆ சரிங்க, ரைட்டு.
ரொம்ப காமெடியாகவும் பேசுனீங்க.